ஹரி ஓம். இது வந்து பிரம்ம வித்யா யுவகேந்திராவோடதுலேருந்து இனிஷியேட்டிவ்லேருந்து இந்த குழந்தையெல்லாம் ஆச்சாரியாஜி கிட்ட மகாபாரதம் ரொம்ப நாளாக கேட்டுன்னு இருக்கா. ஸோ இன்னைக்கு அவா சமர்ப்பணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டா. ஒரு 4 சீன் மகாபாரதத்துலேருந்து அவளா ஸ்கிரிப்ட் எழுதி டைலாக்ஸ் பண்ணிட்டு ரெடி பண்ணிட்டு, நாங்கள் ஒன்றும் கைடன்ஸ்லாம் இல்லை, மீட்டிங்கில் இருப்போம். அந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு அவ்வளோதான். ரஞ்சினிஜியும் நானும் ஜஸ்ட் இருப்போம். அவள் தான் வந்து பண்ணிண்டா. ஸோ அவளோட சமர்ப்பணம் ஃபார் டியர் ஆச்சாரியாஜி.
எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
இதெல்லாம் சின்ன குழந்தைய தான் ஏற்பாடு பண்ணியிருக்கா.
ஏன்னா இந்த நாடகத்துக்கு வந்து நம்ம பெரியவாள்லாம் வந்து எழுதி ஸ்கிரிப்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி எஃபர்ட் போட்டதே எவ்வளோ கஷ்டம்னு தெரிஞ்சிருக்கும். இந்த பார்க்க போகிற இப்போ இந்த 4 சீனுக்கும் ஸ்கிரிப்ட் எழுதினதே இவ தான். இவாளே ஸ்கிரிப்ட் எழுதி இவாளுக்குள்ளேயே அதை ரிவ்யூ பண்ணி இவாளே வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கா. நான் இன்னும் ஒரு தடவை கூட பார்க்கல. நானும் உங்களை மாதிரி தான்.
குரு ஒரு சிஷ்யனுக்கு லட்சணங்கள் என்னன்னு சொல்றது தான் இந்த நாடகங்கள். குரு சமர்ப்பணமா சிஷ்யாஸ் எல்லாரும் சேர்ந்து நடிக்க போறோம். இதை சொல்ற ஒரு சுபாஷிதம் நம்ம ஆச்சாரியாஜி சொல்லியிருக்கா. அதோட நாங்க ஸ்டார்ட் பண்றோம். காகச்சேஷ்டாபகோத்யானம் ஸ்வான நித்ரால்பபோஜனம் ஸ்வாத்யாய சம்யமச்சைவ சாத்ராணாம் லக்ஷணானி ஷத். இந்த சுபாஷிதம்க்கு அர்த்தம் என்னன்னால், ஒரு சிஷ்யனுக்கு இருக்க வேண்டிய 6 முக்கிய குணங்கள். காக்காவை போல அலர்ட்டாகவும், கொக்கை போல ஃபோக்கஸ் அண்ட் கான்சன்ட்ரேஷனோடவும், நாயை போல கம்மி தூக்கமும் அளவான சாப்பாடும், இதெல்லாம் எக்ஸாம்பிள்ஸ் ஆகவும். இதை தவிர வேற 2 குணங்கள் சொல்லியிருக்கா. படிக்கிறத திருப்பி திருப்பி சொல்லி பார்க்கறதும் மெமரைஸ் பண்ணுறதும் செல்ஃப் கண்ட்ரோலோட இருக்கிறதும் தான் இந்த 6 குணங்கள். அதோட நாங்கள் பிளே ஒன்குள்ளே போகலாம். ஹரி ஓம்.
நாடகம் 1, Bird's Eye. List of characters: Dronacharya Iris, Duryodhana Arnav, Yudhishtirar Navaneeth, Bhimar Siddharth, Arjuna Sanjay. Dronacharya எல்லா அவரோட சிஷ்யருக்கு எல்லாருக்கும் ஒரு டெஸ்ட் வைக்கிறா. ஒரு பேரட்டை செஞ்சு மரத்து மேலே வச்சு அதோட கண்ணை எல்லாரையும் அடிக்க சொல்கிறா. என்ன நடக்கிறதுன்னு பார்க்கலாம்.
சிஷ்யர்களா, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா எப்படி எய்ம் பண்றதுன்னு பார்க்க போறோம். பீமா, உனக்கு என்ன அங்க தெரியறது?
எனக்கு மரத்து மேல நிறைய பழங்கள் தெரியாது ஜி.
யுதிஷ்டிரா, உனக்கு அங்க என்ன தெரியறது?
அந்த மரம் கீழே எனக்கு அந்த acharya, எனக்கு அந்த மரம் கீழே இருக்கிற எறும்பு மலை தெரியுது. இப்போ நான் கிளி நீ அடித்தா அந்த கிளி உளுந்து எறும்பு எல்லாம் செத்து போயிடும்.
பீமா, உனக்கங்க என்ன தெரியறது?
ஜி, எனக்கு மரத்து மேல நிறைய பழங்கள் தெரியுது.
துரியோதனா, உனக்கங்க என்ன தெரியறது?
அந்த மரத்தோட பிரான்ச் தெரியுது acharya.
அர்ஜுனா, உனக்கங்க என்ன தெரியறது?
எனக்கு அந்த கிளியோட கண்ணு தெரியறது acharya.
வேற என்ன தெரியறது?
வேற எதுவுமே தெரியல acharya.
சரி, இப்ப அது அடி.
இந்த சீனில் நமக்கு என்ன தெரியறதுன்னா, கோலை ஃபோக்கஸ் பண்ணி ப்ரையாரிட்டைஸ் பண்ண கற்றுக் கொடுக்கறது. என்னவா இருந்தாலும் கோலை வந்து அச்சீவ் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம பார்த்த முதல் பிளேல இரண்டாவது லட்சணமான கொக்கை போல ஃபோக்கஸ் அண்ட் கான்சென்ட்ரேஷனை பத்தி பார்த்தோம். ஹரி ஓம்.
ஹரி ஓம். இப்போ நம்ம அர்ஜுனா ஏன் உத்தம சிஷ்யான்னு பார்க்க போகிறோம். துரோணாச்சாரியா, அர்ஜுனா, சமையல்காரா.
இப்போ அர்ஜுனா சாப்பிட்டுன்னு இருக்கறச்சு விளக்கெல்லாம் அணைஞ்சு போச்சுன்னா அர்ஜுனா ரொம்ப பவர்ஃபுல் ஆயிடுவானே.
அர்ஜுனாக்கு acharya வந்து சமைக்கிறவாளை கூப்பிடுறா.
இங்க கொஞ்சம் வாங்க ஜி. இப்போ அர்ஜுனா சாப்பிட்டுன்னு இருக்கறச்சு விளக்கெல்லாம் அணையாம பார்த்துக்கோங்க.
சரி ஜி.
ஆனால் எதிர்பாராத விதமாக அங்கே ஒரு புயல் காற்று அடித்து விளக்கெல்லாம் அணைஞ்சு போயிடுறது.
வெளிச்சம் இல்லைன்னா கூட கை தட்டுலேருந்து வாய் வரைக்கும் போயிட்டு வருது. அது எப்படின்னா, நான் வந்து வருஷக்கணக்காக சாப்பிட்டுட்டே இருக்கேன். அதனால் நான் இருட்டில் அம்பு will practice பண்ணேன்னா நான் வந்து எக்ஸ்பர்ட் ஆர்ச்சர் ஆகிடலாம்ல.
அர்ஜுனா வில்லம்பு பிராக்டிஸ் பண்ணுற சத்தம் இருட்டுலையும் கேட்டுதான்.
டும் உஷ் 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 டும் உஷ்.
அர்ஜுனா வில்லம்பு ப்ராக்டிஸ் பண்ணுற சத்தம் இருட்டுலையும் கேட்டுதான்.
என்ன இந்த வில்லம்போட சத்தம் ராத்திரியில இந்த நேரத்துல கேட்கறது? எங்கேருந்து கேட்கறது?
நமஸ்காரம் ஆச்சாரியாஜி.
அர்ஜுனா, நீங்க இந்த நேரத்துல என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் ஒரு நாள் விளக்கணைஞ்சு போச்சு, இருட்டில் சாப்பிட முடியும்னா இருட்டில் அம்பு வில் விட முடியும்னு நான் வந்து பண்ணிட்டு விட்டு அம்பு will practice பண்ணிருந்தேன்.
சரி அர்ஜுனா, நான் வந்து உன்னை உலகத்திலேயே நல்ல ஆர்ச்சரர் ஆக்குறேன்.
அர்ஜுனாவோட ஃபோக்கஸும் இன்ட்ரெஸ்ட்டும் அவனை உலகத்திலே பெரிய ஆர்ச்சராகவும் பெரிய சிஷ்யனாகவும் மாற்றிருக்கு.
நமஸ்காரம் ஆச்சாரியாஜி.
அதுவும் இல்லாமல் அவனோட குருவோட மிக பரிபூர்ண ஆசீர்வாதமும் கிடச்சிருக்கு. ஹரி ஓம்.
இப்போ நம்ம பார்த்த செகண்ட் பிளேல ஃபிஃப்த் அண்ட் சிக்ஸ்த் லட்சணமான repetition, memorisation and self control பற்றி பார்த்தோம். ஹரி ஓம்.
துரோணாச்சாரியா 105 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவர் டீச்சர். அஸ்வத்தாமாக்கு மட்டும் அவருக்கு எப்பயுமே ஒரு சாஃப்ட் கார்னர் உண்டு. அவருக்கு எப்பயுமே அவரோட சன்னை தான் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறமா வந்து துரோணாச்சாரியார் நினைக்கிறாரு, நம்ம ஏன் நம்மளோட பையனுக்கு சீக்ரெட் சொல்லி கொடுக்கக்கூடாது? அவர் ஒரு பிளான் பண்ணுறாரு.
பசங்களா, நான் உங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு பானை தரேன். அதை நீங்க வந்து பக்கத்துல இருக்க கங்கா நதியில போய் தண்ணி பிடிச்சிட்டு வரணும்.
அங்கே அந்த ஆசிரம் பக்கத்தில் ரிவர் கங்கா இருந்தது. அவர் வந்து ஒரு சின்ன பானை எல்லாருக்குமே ஒரு குட்டி வாய் இருக்கிற மாதிரி ஒரு பாட்டு கொடுத்தாரு மற்ற வாழ்க்கெல்லாம். ஆனால் அஸ்வத்தாமாக்கு மட்டும் ஒரு பெரிய வாய் இருக்கிற மாதிரி ஒரு பாட் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அஸ்வத்தாமா வந்து சீக்கிரம் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துரோணாச்சாரியா வந்து டீச் பண்ணலாம் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனா வந்து யோசிக்கிறான். ஏன் என்ன இது இவ்வளோ பெரிய பிளான் நடக்கிறது, ஏன் நம்மளும் அஸ்வத்தாமாவோட போகலாமே, எனக்கும் அந்த சீக்ரெட்ஸ்லாம் கற்றுக்கணும்.
அஸ்வத்தாமா எங்கேயோ போறானே, I think Acharya வந்து அவனுக்கு சொல்லி கொடுக்க போறான். Acharya சொல்லி கொடுத்துருந்தா நானும் கத்துக்கிறேன்.
அதுக்கப்புறம் அஸ்வத்தாமா வந்து அவனோட பாட்டை ஃபில் பண்ணிட்டு அர்ஜுனாவும் அதை பார்த்துட்டு கடகடன்னு வருண் அஸ்திரா வச்சு பாட்டை ஃபில் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் அர்ஜுனாவையும் அஸ்வத்தாமாவையும் துரோணாச்சாரியா பார்த்தா.
அதுக்கப்புறம் அர்ஜுனாவும் அஸ்வத்தாமாவும் இந்த மாதிரி கற்றுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டா. அர்ஜுனா வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட். அதுக்கப்புறமா அஸ்வத்தாமாவும் அர்ஜுனாவும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டா. அதுக்கப்புறம் இதே மாதிரி துரோணாச்சாரியா வந்து அஸ்வத்தாமாவை செப்பரேட்டாக கூப்பிடுச்சு. துரோணாச்சாரியா அஸ்வத்தாமா அவ சீக்கிரம் செப்பரேட்டாக கூப்பிடுச்சு. அர்ஜுனாவும் அஸ்வத்தாமாவோட வந்துருவா. மாரல் என்னன்னா, நம்ம கொஞ்சம் க்யூரியாசிட்டி வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி அச்சீவ் பண்ணும் கோல்ஸ்.
இப்போ நம்ம பார்த்த தேர்ட் பிளேல ஃபஸ்ட்டு லட்சணமான காக்காவை போல அலர்ட்டாகவும், ஃபிஃப்த்து லட்சணமான படித்ததோட நம்ம எக்ஸ்பீரியன்ஸை கனெக்ட் பண்ணி புரிஞ்சுக்கிறத பார்த்தோம். ஹரி ஓம்.
பஞ்ச பாண்டவர்களும் குந்தியும் மயன் கட்டின சபால சந்தோஷமா இருந்தா. அப்போ ஒரு நாள் நாரதர் வந்தார். நாராயண நாராயண அப்படி யுதிஷ்டிர் கிட்ட சொன்னாரு. யுதிஷ்டிரா, உங்க அப்பா பாண்டு இப்போ பித்ருலோகத்துல தான் இருக்கா. அவர் அப்கிரேட் ஆகி ஸ்வர்கலோகத்துக்கு போனோன்னா நீ ராஜசூய யஜ்ஞம் பண்ணு அப்படின்னு சொன்னான் யுதிஷ்டிரா.
எப்படி இந்த ராஜசூய யஜ்ஞத்தை பண்றது? இது கஷ்டம் இல்லையா? நான் கிருஷ்ணர் என்ன பண்றதுன்னு கேட்குறேன். கிருஷ்ணா, என்ன பண்றது கிருஷ்ணா?
நான் சிசுபாலனை பார்த்துக்கறேன். நான் ஜராசந்த மட்டும்தான் கொல்லணும்.
அதுக்கப்புறம் யுதிஷ்டிரரும் அர்ஜுனனும் மற்றும் பீமனும் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் பீமனும் யுதிஷ்டிரரை கன்சோல் பண்ணிட்டு அவர் வந்து ஜராசந்தனை பார்க்க போயிருந்தா. அப்ப ஜராசந்தன் தூங்கிந்தான்.
ஏ ஜராசந்தா எழுந்துக்கோ.
எனக்கு பிராமணர்கள் கூடலாம் சண்டை போட இஷ்டம் இல்லை. உயிர் பிச்சை தர இங்கேருந்து போங்க.
அதுக்கப்புறம் பிராமண வேஷத்துல வந்த 3 பேரும் அவளோட பிராமண வேஷத்தை அவுத்தா.
நான் மாடு மேய்க்கிற கிருஷ்ணன் கூடலாம் சண்டை போட மாட்டேன். தோ இங்க இருக்கான் பாரு அர்ஜுனன், அவன் வந்து சண்டை போட வந்தா சாக மாட்டான். தோ இங்க இருக்கான் பாரு கரெக்டா பீமன், அவன் தான் எனக்கு சண்டை போட கரெக்டா இருக்கான். வா சண்டைக்கு.
அப்போ வந்து 2 பேருமே 15 நாள் கண்டினியூஸா சண்டை போட ஆரம்பிச்சா.
அதுக்கப்புறம் ஜராசந்தன் வந்து ரொம்ப டயர்டான ஆயிட்டான். அதை பார்த்து பீமன் அவனை போட்டு அடி அடின்னு அடிச்சு அவன் உடம்ப கிழிச்சு தூக்கி போட்டான். ஆனா அது திரும்ப ஒன்னா சேர்ந்துட்டு திரும்பவும் அதே மாதிரி அடுத்த 15 டேஸ் சண்டை போட்டான். அப்படி சண்டை போட்டதுக்கு அப்புறம் திரும்ப பிச்சு தூக்கி போட்டான். ஆனா திரும்ப அது ஒன்னா சேர்ந்துருது. இது நிறைய தடவை ஆச்சு. அதுக்கப்புறம் பீமன் கிருஷ்ணரை பார்த்தான். உடனே கிருஷ்ணர் வந்து ஒரு பெரிய புல்லை எடுத்து அதை கிழிச்சு உல்டாவா தூக்கி போட்டாரு. அது பார்த்து பீமனுக்கு புரிஞ்சிடுத்து. உடனே அதே மாதிரி ஜராசந்தனை போட்டு அடிச்சு அதே மாதிரி அவனை கிழிச்சு இந்த தடவை உல்டாவா தூக்கி போட்டாரு. அது முடிஞ்ச உடனே ஜராசந்தன் வதம் ஓவர். இதோட கூட சேர்ந்து நல்ல விஷயம் என்ன நடந்ததுன்னா, ஜராசந்தன் வந்து 100 ராஜாக்கு நரபலி கொடுத்துருந்தான். அந்த நரபலியில 100 ராஜாவோட தலையையும் வெட்டி போடணும். 100 ராஜாவையும் அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தான். உடனே கிருஷ்ணர், பீமன், அப்புறம் அர்ஜுனன் சேர்ந்து அந்த 100 ராஜாவில் சில பேரை வந்து காப்பாத்திட்டான். அதுக்கப்புறம் இந்திரன் கொடுத்த ரத்தத்தை எடுத்துண்டு அவ திரும்ப இந்திரபிரஸ்தத்துக்கு போனான். இந்திரன் கொடுத்த ரத்தத்தை எடுத்துண்டு இந்திரபிரஸ்தத்துக்கு போனான். ஸோ இப்போ இந்த கதையிலேருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம்னா, ஈவன் கிருஷ்ணர் சொல்றத பீமன் வந்து பக்தி ஸ்ரத்தையோட கேட்டதுனால பீமனுக்கு சக்சஸ் ஏற்பட்டது. ஹரி ஓம்.
இப்போ நம்ம பார்த்த ஃபோர்த் பிளேல ஃபர்ஸ்ட் லட்சணமான காக்காவை போல அலர்ட்டாகவும், சிக்ஸ்த் லட்சணமான செல்ஃப் கண்ட்ரோலோட இருந்தாதான் நம்ம எஃபர்ட் சக்ஸஸ் ஆகும்னு பார்த்தோம். ஹரி ஓம்.
ஒரு சிஷ்யா இந்த லட்சணங்களெல்லாம் ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு நல்ல குரு வேணும். எல்லா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போதும் டெஸ்ட் வச்சு அண்ட் கரெக்டாக பண்ணால் மிஸ்டேக், கரெக்டாக பண்ணால் என்கரேஜ் பண்ணி அண்ட் தப்பாக பண்ணால் கரெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு குரு. அப்படி ஒரு குருவால் தான் இந்த லட்சணங்களெல்லாம் ஃபாலோ பண்ணி ஒரு நல்ல லைஃப் லீட் பண்ண முடியும். மாதா பிதா குரு தெய்வம், நம்ம எல்லாரும் இதை ஒரு வாட்டியாவது கேட்டிருப்போம்.
நம்ம எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு குரு நம்ம மாதா, நமஸ்காரங்கள். நம்ம எல்லாருக்கும் வந்து லைஃப்பில் சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுறதுக்கு அண்ட் பிரேவரி சொல்லி கொடுத்த பிதாக்கு நமஸ்காரங்கள். And Mahabharatam, like values through Mahabharatam and Vedanta சொல்லி கொடுக்குற Acharya சூரியபிரியாஜி அண்ட் Rangaji க்கு நமஸ்காரங்கள். அண்ட் இந்த மாதிரி ஒரு குருவால் தான் நம்ம பகவான் யாருன்னு சொல்லி கொடுக்குறா. ஸோ இந்த பகவானுக்கு மூணுத்தையும் பர்ஃபெக்டாக கொடுத்ததுக்கு பகவானுக்கு கோடி கோடி நமஸ்காரங்கள். அண்ட் எஸ்பெஷலி நமஸ்காரம் to all of you and a very happy Guru Purnima. Hari Om.
இதுதான் question. Why you think an intelligent person will not? ஆன்சருமே ரொம்ப என்ஜாயபிளாக இருந்தது. அதெல்லாத்தையும் அவள் கைப்பட எழுதி தர சொல்லி, அதை ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொல்லி அதை வெளியில் டிஸ்பிளே பண்ணியிருக்கு. ஸோ நீங்கள் எல்லாரும் போகிறதுக்கு முன்னாடி, வரச்சே பார்க்கல அப்படின்னு சொன்னாக்க, போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் டேக் ஃபியூ மினிட்ஸ், நின்று அதை படிச்சுட்டு போங்க. It is really worth the time that you give. அடுத்தது.
அடுத்தது நம்ம Acharya வாசுஜியோட அனுகிரக பாஷணம்.